ஐயா, இன்னைக்கு ஆண் பெண்கள் இருப்பாருமே அந்த தங்களுடைய முடியை பராமரிக்கிறதுக்கு நேரம் கொடுப்பாங்க.
நிச்சயமா.
காடு போல அடர்த்தியா நீளமா வளரணும்னா இந்த ஆழம் விழுதுலேருந்து ஒரு மருத்துவ தகவல் சொல்ல போறோம். இது மலைவாழ் மக்களை கடைபிடிச்ச ஒரு ரகசியம் சொன்னீங்க.
இதை என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, தேங்காய் எண்ணெய் அதை எடுத்துக்கணும். அதில் வந்து 1 லிட்டருக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு இந்த ஆழம் விழுது. அந்த ஆழம் விழுந்து எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா நுனிக்கொழுந்தாக இருக்கணும்.
நுனி கொழுதுன்னா?
நுனிக்கொழுந்து, இதுதான் நுனிக்கொழுந்து அப்படின்றது.
ஓ, இது ஈஸியா வந்துருமா?
பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வரும். இது சும்மா உடைச்சா உடையும்.
அடடா, ஆமா.
இதை நீங்கள் உடைச்சீங்கன்னா உடைக்க முடியாது. இது கத்தி இருந்தால் தான் உடைக்க முடியும்.
உடைக்க முடியும். ஆமா.
ஆமாம், இது ஜஸ்ட் சும்மா தான்
ஆமா
வந்துடும். இது எளிதாக உடையக்கூடியது.
ம்.
இதை மட்டும் ஒரு கைப்பிடி அளவுக்கு 1 லிட்டர் தேங்காய் எண்ணெய்க்கு போட்டு ஒரு 10 நாள் சூரியப்புடம்.
ஆ. ஆமா, சொல்லுங்க ஐயா.
ஆமாம், ஒரு 10 நாள் சூரியப்புடம் போட்டு அதுக்கு பிறகு அந்த எண்ணெயை வடித்து தடவிட்டு வந்தாங்க அப்படின்னா, அதாவது சித்தர்களும் நம்ம தாத்தா பாட்டிகளும் ஹேர் ஆயிலுக்கு ஆயிரக்கணக்கான ஃபார்முலா சொல்லியிருக்காங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ
இந்த கூந்தல் தைலம் வந்து இதுதான்.
ஓ.
இது ரொம்ப எளிய முறை. இதை எல்லோரும் பயன்படுத்தி அவங்களோட கூந்தல் ஆரோக்கியத்தை மேம்படுத்திக்கலாம். நன்றி.